ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேத வசனத்தின் ஒரு பகுதியை கூட நாம் வாசித்தோம். இந்த வேத வசனத்தின் பகுதியில கூட அவர் உன்னை உயர்த்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு மனிதனையும் தேவன் உயர்த்துவதற்கு அவர் சித்தமுள்ளவராக அவர் இருக்கிறார். நாம் உயர்த்தப்பட வேண்டும் என்றும் எல்லா மனிதர்களுக்குள்ளும் விருப்பம் இருக்கிறது. இந்த உயர்வை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், முதலாவதாக ஒரு மனிதன் உயர்வை பெற்றுக்கொள்வதற்கு தேவ சமூகத்துல நாம் ஒவ்வொரு நாளிலும் காத்திருக்க வேண்டும். தாவீதை பார்க்கும்போது எப்போதும் அவருடைய சமூகத்துல காத்திருந்து நாம் பார்க்கிறோம். தானியேலை பார்க்கும்போது மூன்று வேளையும் அவர் ஜெபித்தார் என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம். அநேக தேவ மனிதர்கள் காத்திருந்து தேவனிடத்துல உயர்வையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றிருக்கிறார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில கூட தேவன் உயர்த்த அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆனாலும் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் காத்திருப்பீர்கள் என்றால் மெய்யாகவே தேவன் உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அடுத்ததாக ஒரு காரியம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வழியை கைக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அவருடைய வழியை நாம் கை கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய வழி என்னவென்றால், கர்த்தர் நமக்காக இந்த பூமியில வந்து அவர் பரிசுத்தம் உள்ளவராக அவர் வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நம் வேதத்துல நாம் வாசிக்கும் போது அவர் எப்படிப்பட்ட பரிசுத்தம் உள்ளவராய் இந்த பூமியில மனிதனாக பிறந்தும் அவர் எப்படி பரிசுத்தமாய் வாழ்ந்தாரோ அதே வழியில் நாம் பின்பற்றி செல்லும் போது, அவருடைய வழியை நாம் கை கொள்ளும் போது மெய்யாகவே நம்மையும் தேவன் உயர்த்துகிறவராக இருக்கிறார். அநேகர் உயர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படுகிற, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய மறுத்து விடுவார்கள். ஆனால் நாம் தேவனுக்கு கீழ்ப்படியும் போது, அவருடைய வழியை நாம் கை கொள்ளும் போது, கர்த்தருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் வேத வசனங்களையும் ஒவ்வொரு நாளும் தியானித்து அவருடைய பாதையில் அவருடைய வழியை நாம் கை கொள்ளும் போது மெய்யாகவே நாம் உயர்வை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவருடைய வழியை க பெற்றுக்கொள்ளும் போதும் தேவன் இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில பூமிக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தேவைகளையும் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அளவில்லாதபடிக்கு ஆண்டவர் ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்துல கூட தேவன் ஆஹ் ஆபிரகாமை நாம் பார்க்கும்போது தேவனுடைய சொல்லுக்கு அவர் கீழ்ப்படிந்து அவருக்கு எல்லாவற்றிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்ததுனால அவருக்கு ஆண்டவர் மிகுதியான ஆசீர்வாதங்களை, மேன்மைகளை, உயர்வுகளை, அநேக நன்மைகளை அவருடைய வாழ்க்கை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறதை நாம் வேதத்துல வாசிக்க முடியும். அதுபோல நீங்களும் கர்த்தருடைய வழியை கை கொள்ளுங்கள், கர்த்தருக்கு காத்திருங்கள். தேவன் உலகத்தில் உள்ள அநேக ஆசீர்வாதங்களை, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் உங்களை நிரப்பி தேவன் உங்களுக்கு உயர்வையும் மேன்மைகளையும் தேவன் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை உயர்த்த சித்தமுள்ளவராக இருக்கிறபடினால உமக்கு நன்றி. நாங்கள் உம்முடைய சமூகத்துல காத்திருந்து உம்முடைய வழியை கை கொண்டு உம்முடைய ஆசீர்வாதங்களை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உயர்வை நீர் கட்டளையிட நாங்கள் செபிக்கிறோம். அவர்களும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகத்துல காத்திருந்த வழியை கை கொண்டு நீர் கொடுக்கிற இந்த உயர்வை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.